விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். கார்த்தி சார், கார்த்தி சார், என்ன பக்கத்துல பீரோ பக்கத்துல நிக்கிறீங்க? எப்பவும் பீரோக்கு முன்னாடி உட்கார்ந்து தானே இருப்பீங்க. இப்போ உங்க வீட்டுல பீரோ உட்கார்ந்துருக்கா, நிக்கிதா, இல்ல இந்த பீரோ அதிர்ஷ்டம் தர மாதிரி இருக்கா? நீங்க வேற பீரோன்னொன்னே ஏ பி சி டி இந்த ரோன்னு நினைச்சுக்காதீங்க. நம்ம பணம் வச்சு எடுக்கிற பீரோங்க. பணம், நகை, பட்டுப்புடவை, முக்கியமான ஆவணங்கள் இதெல்லாம் வைத்து எடுக்கிறது எந்த இடத்துல இருந்து எடுக்கலாம் சார்? இந்த வாஸ்து பத்தி ஒரு சின்ன டிப்ஸு. எங்க வீட்டுல எது நல்லா இருக்கணும் வாஸ்துல, எதை நான் கவனிச்சு பார்க்கணும், நீங்க ஒரு டிப்ஸ் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் கார்த்தி சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு, நம்ம அன்பர்களுக்கு, நம்ம உறவுகளுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஒரு லவ்லி ட்ரீட்டா இருக்கும். இந்த பீரோவை எந்த திசையில வச்சு எடுக்கணும், எந்த திசையை பார்க்க வச்சு எடுக்கணும், என்ன கலர்ல இந்த பீரோ இருந்தா எனக்கு அதிர்ஷ்டம், எந்த இடத்துல இருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பணம் வச்சு எடுக்கிறதெல்லாம் சௌரியமா இருக்கும், இந்த பணம் தங்குமா அப்படின்னு, பொருளாதாரம் தங்குமா, பொருளாதாரம் நீடித்து நிலைத்து வருமா, இந்த பீரோல வச்சு எடுக்கிறதுங்கிறது ஒரு சம்பிரதாயமா இருக்கே, இது எப்படி நீங்க பார்க்கிறீங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த வாஸ்துவை பொறுத்தவரையிலும் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு ஈசான்யம், இன்னொன்னு தென்மேற்கு மூலை. இந்த ஈசான்யம்ங்கிறது என்னன்னா வடக்கும் கிழக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க, வடக்கும் கிழக்கும், north and east, north east, இது ரெண்டையும் நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா டயக்னலா வரும். எப்படி டயக்னலா வரும்? நேர் எதிர் மூலை, தென் மேற்கு, வட கிழக்கு. இந்த வடகிழக்குங்கிறது தாங்க ஈசான்யம். இது வந்து ஃப்ரீயா இருக்கணும். அந்த இடத்துல ஒரு டாய்லெட்டோ, ஒரு கனமான பொருளோ, இல்லை வேற ஏதாவது ஒரு பாதிப்புக்குரிய விஷயமோ, இல்லை ஒரு சுமை தூக்கக்கூடிய விஷயமோ, இல்லை ஒரு சுமையா இருக்கக்கூடிய விஷயமோ, குப்பை கூலமோ அங்க வந்துடவே கூடாது. அந்த இடத்த ஃப்ரீயா விட்டுருங்க. அதுக்கு நேர் எதிர் மூலை, தெற்கு திசையும் மேற்கு திசையும் இணையக்கூடிய ஒரு இடம். இங்க தாங்க இந்த இந்த இணைவுல நம்ம பீரோவை வச்சிருக்கணும். சார் என்ன சார் ரெண்டா தெரியுறீங்க? இல்லைங்க, ஒரு ஆள் தான், இமேஜ் தான் அதுல வந்து ரெண்டா தெரியுது. அது வந்து என்னோட ரெப்ளிகா. இந்த கண்ணாடி வச்ச பீரோ நம்ம வாங்கலாமா? கண்ணாடியில பிம்பம் ஆடு, நிழல் ஆடுமே, அது வந்து நல்ல அமைப்பு தானா, இருக்கலாமா? கண்ணாடியை பொறுத்தவரையிலும் தோஷமே கிடையாது. நீங்க எந்த இடத்துல அந்த கண்ணாடியை வச்சாலும் அந்த வீட்டுல வாஸ்துவோட குறைங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனா அந்த கண்ணாடி நல்ல நிலை கண்ணாடியா பெருசா பெரிய சைஸ்ல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் கண்ணாடியை வீட்டு வாசல்ல வச்சிருப்பாங்க, கேட்ல வச்சிருப்பாங்க, வரவங்க உள்ள நுழையிற இடத்துல நிலவாசப்படிக்கு மேல வச்சிருப்பாங்க. சின்ன கண்ணாடியா இருக்கக்கூடாது, நல்ல பெரிய கண்ணாடியா இருக்கலாம். பீரோல கண்ணாடி வச்ச பீரோ அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் தான். கண்ணாடின்னாலே சுக்கிரன். சுக்கிரனுக்கும் கண்ணாடிக்கும் ஒரு தொடர்பு உண்டுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து அதை பத்தி வீடியோவும் வரும், ஆர்டிக்கிளும் வரும். இந்த சுக்கிரனுக்கும் கண்ணாடிக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு. அப்ப கண்ணாடி வச்ச பீரோ அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். சார், மயில் வடம் மயில் படம் வரைந்த பீரோ நான் வச்சுக்கலாமா? பிள்ளையார் போட்ட பீரோ வச்சுக்கலாமா? முருகன் போட்ட பீரோ வச்சுக்கலாமா? தாராளமா வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதை ஸ்டிக்கர் ஒட்டி வைக்கலாம், மேக்னெட் ஒட்டி வைக்கலாம். நிறைய பேர் எண்கள்லாம் எழுதுவாங்க, seven eight six, twenty four bar seven, அதுக்கப்புறம் மேல இருபத்தி நாலுங்கிற எண், இதெல்லாம் சுக்கிரனுடைய எண். இதுக்கு அடுத்து இன்னும் இந்த ஏழு எட்டு ஆறுங்கிற எண்கள் எழுதுறது அந்த இஸ்லாமிய முறைப்படி சொல்லுவாங்க. அதை பத்தி தவறு கிடையாது. நமக்கு வேணுங்கிறது நம்ம நல்லா இருக்கணும். இந்த எண்களுக்கு ஒரு பவர் அப்படிங்கிறது உண்டு. அதுவும் எழுதலாம், மேக்னெட் ஒட்டி வைக்கலாம், படங்கள் வரைந்து வைக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்னதாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். சார், மரபீரோ வைக்கலாமா? அது மட்டும் வேண்டாம். மரபீரோங்கிறது துணி வைக்கிறதுக்கோ இல்லை ஆவணங்கள் வைக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ பயன்படுத்திக்கலாம். பட் பணம் காசு வைக்கிறது, நகை வைக்கிறது, ஒரு முக்கியமான ஒரு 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 லோன் கார்டு வைக்கிறது, நம்மளோட நகை லோன் ரசீது வைக்கிறது, நம்ம நகை லோன் அட்டையை வைக்கிறது, நம்ம ஏழை சீட்டு, இந்த சிட் ஃபண்டு சிட் ஃபண்டு அதாங்க ஏழை சீட்டு, அதோட அட்டை வச்சு எடுக்கிறது, இதெல்லாம் இரும்பு பீரோக்குள்ள வச்சு எடுக்கிறதுங்கிறது நல்லது. ஏன்னா மகாலட்சுமிக்கும் சனி பகவானுக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு உண்டு. மகாலட்சுமி செல்வத்தை கொடுத்துடுவா, சனி பகவான் பின்னாடியே வந்து வாங்கிட்டு போயிடுவார். அப்ப சனிங்கிறது இரும்பு பொருள். இன்னாதான் தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் இருந்தாலும் அதை தேக்கி வைக்கிற பவர் யாருக்கு இருக்குன்னா சனி பகவான் ஒருத்தருக்கே இருக்கு. அப்ப இந்த இரும்பு பொருள் அப்படிங்கிறது சனிக்கான ஒரு பிரீதியா இருக்கும். சார், இப்ப பீரோவை எந்த திசையை பார்க்க திறக்கிற மாதிரி வைக்கிறது சார்? எந்த டைரக்ஷன்ல வச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னா கிழக்க பார்த்து திறந்து மூடுவது அப்படிங்கிறது ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும். இல்ல வடக்கை பார்த்து திறந்து மூடுவது அப்படிங்கிறது சுபிக்ஷமா இருக்கும். மேற்கு திசைக்கோ தெற்கு திசைக்கோ அந்த பவர் கொஞ்சம் கம்மி தான். கிழக்குக்கும் வடக்குக்கும் அந்த பவர் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. இதெல்லாம் நான் நிறைய ரிசர்ச் பண்ணி ரீட் அவுட்ஸ் பண்ணி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசி இது எப்படி இருக்கணும், எவ்வளோ சிம்பிளிஃபைடாக இருக்கணும். அக்னி மூலை கூட பரவாயில்லைங்க, அதெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கலாம், அடுப்படி மாறி இருக்கலாம், மற்றதெல்லாம் எத் மாறி இருக்கலாம், தவறு கிடையாது. ஈசான்யம் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த ஈசான்யத்துக்கு நேர் எதிர் மூலையான தென்மேற்கு அப்படிங்கிறதுல நீங்க பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிச்ச பணத்தை வச்சிடுங்க, நகை ஆபரணங்களை வச்சு எடுங்க, முக்கியமான ஆவணங்கள், முக்கியமான ரசீதுகள், முக்கியமான அட்டைகள், கடன் அட்டைகள், இதெல்லாம் அந்த இடத்துல வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுபிக்ஷம் ஏற்படும். கிழக்க பார்த்து திறந்து மூடுவதும் வடக்கு திசையை பார்த்து அந்த பீரோவை திறந்து மூடுவதோ ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும்.
உங்க பீரோவை பார்த்துட்டு போலான்னு வந்தோம், காட்டுறீங்களா?
சூப்பர்மேன் எங்க?
அவன் ஸ்பைடர்மேன் மாதிரி எந்த வலையில சிக்கிட்டு இருக்கானோ நாம பார்க்கலாமா?
ஆ, கம்.
யா.
ம்.
எந்த மடையன் பீரோவை கொண்டாந்து இங்க வச்சது?
ஏன்
வாஸ்து சாஸ்திரப்படி தப்பு.
வாஸ்து உங்களுக்கு தெரியுமா?
அக்னி மூலை, ஐஸ்வர்ய மூலை, வாயு மூலை, குபேர மூலை, மத்தியில பிரம்மஸ்தானம், அதுக்கு மேல தேவஸ்தானம், அதுக்கு மேல உத்தரப்பிரதேசத்துல ராஜஸ்தானம். வாஸ்து சாஸ்திரப்படி நாலு மூலைங்களுக்கும் பாருங்க நாலு விதமான பலன்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அக்னி மூலையில தம்ம வை, வாயு மூலையில கேஸ் ஸ்டவ் வை, ஜல மூலையில டூ தௌசண்ட் பீர வை, பீரோவ வை.
அப்ப குபேர மூலையில பாஸ் உங்க மூளை என்ன மூளை பாஸ்.
மூளைய ஓரமா வை, பீரோவ மூலையில வை. Come on let's lift it yeah.
இந்த பீரோவை இடது பக்கம் வை, வலது பக்கம் வை, மத்தியில பிரம்மஸ்தவத்தை வை அப்படிலாம் சொல்ற மாதிரி இந்த பீரோவை எங்க வைக்கிறது, எங்கிட்டு இந்த பீரோவை நவுத்திட்டு போறது கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லாமே ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தான். கொஞ்சம் வச்சு பாருங்க. ஒரு ஒரு ஒன் வீக் டென் டேஸ்ல மணி ஃப்ளோ எப்படி இருக்கு, நம்ம வைக்கிற பணம் அப்படியே இருக்கா, செலவுகள்லாம் குறையுதா, வீண் விரயங்கள் குறையுதா, மருத்துவ விரயங்கள் குறையுதா, அதே சமயம் மணி ஃப்ளோங்கிறது நல்லா இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம்லாம் கொஞ்சம் வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கான ஒரு சுச்சுவேஷன். நான் வேற தென்மேற்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். சவுத் வெஸ்ட், எப்படி சவுத் வெஸ்ட், ஈசான்யம்ங்கிறது நார்த் ஈஸ்ட், இது ரெண்டும் சேரக்கூடிய டயக்னல் தாங்க. இது ரெண்டும் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு டயக்னலாகவே தெரியும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமாக எடுத்துக்கலாம். இந்த பீரோவை திறந்து மூடுறது அப்படிங்கிறது ஒன்று கிழக்கு திசையை பார்த்து திறக்கலாம், இல்லை வடக்கு திசையை பார்த்து திறந்து மூடிடலாம். ஆ பீ இரும்பு பீரோவா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி மர பீரோவில் பணம் வச்சு எடுக்கிறதோ நகை வைத்து எடுக்கிறதோ அது கொஞ்சம் வேண்டாம், அது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது.
அப்ப கல்யாண வீட்டுல போய் ஒப்பாரி வைப்பீங்களா? நான் செத்தாலும் இதே கூத்து தான். ஏண்டா ஆடுவல்ல கூத்து?
இரும்பு பீரோவாக இருக்கணும். அதுலேயும் சார் என்ன கலரில் இருக்கும்னு நீங்கள் சொல்லவே இல்லையே, இதெல்லாம் ஜாதகத்தை பொறுத்தா? அப்படி இல்லை. பச்சை கலர், ப்ளூ கலர் ரொம்ப அதிர்ஷ்டம் தரதா இருக்கும். இது சம்மந்தப்பட்ட நிறங்களாகவும் இருந்தால் நல்லது. சில பேர் சில்வரில் வச்சுருக்காங்க, சில பேர் சிகப்பில் வச்சுருக்காங்க, அதுவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு தான். இந்த சில்வருங்கிறது சுக்கிரனை சம்பந்தப்பட்ட நிறம், சிகப்புங்கிறதும் மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட நிறம் தான். தாராளமாக வச்சு எடுக்கிறதுக்கான அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆகக்கூடி நம்ம நேயர்களுக்கு இந்த பீரோ பீரோ அப்படின்னு ஜாகிரதையாக வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பீரோ எந்த திசையில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, இதை கொஞ்சம் மாற்றலாமா, தள்ளலாமா, இல்லை இழுக்கலாமா, இல்லை தூக்கிட்டு போகலாமா அப்படிங்கிறத நம்ம நேயர்கள், நம்ம அன்பர்கள், நம்ம நண்பர்கள், நம்ம உறவுகள் முடிவு பண்ணணும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.